தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த சவுக்கு சங்கர் சிறையில் கை உடைஞ்சிட்டு அது மனித உரிமை மீறல் அப்படி இப்படின்னு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக குரல்கள், எதிர்ப்பு குரல் வர ஆரம்பிக்கு. அவன் கைது பண்ணின உடனே யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அவன் ஒரு கஞ்சா குடிக்கி, அவன் ஒரு பொறுக்கி, அதனால அவனை கைது பண்ணினது சரிதான் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. இப்ப அவன் இந்த கை கட்டு போட்டுக்கிட்டு இப்படி வந்தான்ல, இதுல கொஞ்சம் இலகுன மனசுக்காரங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க இது ஒருவேளை மனித உரிமை மீறலா ஆகுதோ அப்படின்னு நினைக்காங்க. அது அப்படி அல்ல. என் அன்பான அன்பு சகோதரர்களே, சவுக்கு சங்கர் அந்த கைகட்டெல்லாம் போட்டிருக்கிறது சிறையில் கொஞ்சம் விசாரிப்பாங்க. இந்த கஞ்சா குடிக்கிறவன் அவனெல்லாம் கொஞ்சம் முறைப்படி விசாரிக்கும் போது இவன் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக பேசியிருப்பான். அதனால் கையை திருக்கிக்கிட்டு ரெண்டு சாத்தி இருப்பாங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிருக்கலாம். ஆனால் இவன் அதை மக்கள்கிட்ட தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிடணும். மக்கள் வந்து தன்னை பார்க்கணும், அனைவருடைய பார்வையும் தன் மீது விழணுங்கிறதுக்காக அந்த கட்டு போட்டுக்கிட்டுலாம் வாரான். இன்னொரு செய்தி பார்த்தேன். அந்த பிலிக்ஸு அவன் மைக்க மைக்க நீட்டினாம்லா, அவனும் கைதுன்னு நான் செய்தி படித்தேன். மிக்க மகிழ்ச்சி தமிழ்நாடு காவல்துறைக்கு. பிலிப்ஸையும் கைது செய்த காவல்துறை வாழ்க. எவனா இருந்தாலும் சரி, ஏண்டா அந்த அதிகாரி தப்பு செஞ்சாமுன்னு அந்த அருணா, அந்த அதிகாரி பேர், நான் அந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட மாட்டேன். நம்ம பொத்தம் பொதுவாக படிக்காதவன் தானே, நாட்டு நடப்பை தெளிவாக பார்க்குறவன். ஏன்னா சோத்துல உப்பு போட்டு தீங்க, உழைச்சி சாப்பிடுதேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஓர்மையும் உணர்வும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கைக்கூலிகள், அரசியல் கைக்கூலிகளை எனக்கு பிடிக்கவே செய்யாது. இந்த அரசியல் கைக்கூலிகள்லாம் களை எடுக்கப்படணும். அது எவனாக இருந்தாலும் சரி. புதுசு புதுசாக அப்படியே அவனும் ஒவ்வொரு சேனலை ஆரம்பிச்சுக்கிட்டது. அந்த சேனலில் அவங்க வியூவர்ஸ் அதிகமாகணும், சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க புதுசு புதுசாக நியூஸ் போடுறது. இதே முதல்வர் குடும்பத்தை பற்றி இந்த சவுக்கு சங்கர் எவ்வளவு கேவலமாலாம் கடந்த காலத்தில் பேசினான். அப்பமெல்லாம் நான் ஒன்று அதை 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 கடந்து போய்கிட்டு இருந்தேன். எனக்கு பொறுக்கலை, அதனால தான் இப்படி வீடியோ போடுதேன்.
நான் சும்மா என் பாட்டில் ரெண்டு பேர் பொதுவாக கருத்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா நானும் மனுஷன்தான், ஓட்டு போடுதவன். நானும் சோசியல் மீடியா வச்சுருக்கேன். ஒவ்வொரு கிராமத்துக்காரனும் சோசியல் மீடியா வச்சுருக்கான். எவங்கிட்டையும் இனிமே தப்ப முடியாது. அரசாங்கமும் சரி, இந்த மாதிரி டுபாக்கூர் பத்திரிகையாளனும் சரி. இப்போ பிலிக்ஸு கைதுன்னு சொல்லும்போது அவன் பிலிப்ஸ் பெரிய வில்லன், அவன் எங்கெல்லாம் போய் தப்பிக்கணும்னுட்டு டெல்லி வரைக்கும் ஓடி போயிருக்கான். திருச்சி போலீஸ்காரன் விடுவானா? அங்கே போய் ஸ்பெஷல் டீம் தூக்கிட்டான். ஏண்டா என்ன வேணாலும் பண்ணுவீங்க, காசு பணம் வரணும்னா, அப்படிதானே? மக்கள் நலனை பற்றி சிந்திக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு காசு பணம் பல லட்சம் சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கணும், அதானே உங்கள் லட்சியம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிட்டு தான் கேளுங்க, ஒரு பயலும் உங்கள் பாச்சா எதுவுமே பலிக்காது. இந்த திமுக அரசாங்கத்துக்கு நான் நேரடியாக கண்டனம் தெரிவிக்கேன். நீங்கள் அன்றைக்கு கோடநாடு கொலை வழக்கில் இந்த எடப்பாடியை கைது பண்ணியிருந்தா நீங்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எத்தனை மணி இருக்காங்களோ அத்தனை மணி அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை மணிகளையும் நாங்கள் கூண்டில் ஏற்றி விடுவோம், சிறைச்சாலையில் அடைத்து விடுவோம். நீங்க எடப்பாடியார் கோடநாடு கொலை வழக்கில் 5 பேர் அனாமத்தா செத்தானே, அதில் நாங்கள் அவங்க உடனே கைது பண்ணுவோம். நீங்க 3 வருஷமா நீங்களும் செய்யலை. ஏன்னா நீங்களும் உத்தமர்கள் கிடையாது. நீங்க அன்று சட்டப்படி நேர்மைப்படி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சவுக்கு சங்கர் மாதிரி இந்த பிலிக்ஸ் மாதிரி ஆள்லாம் வந்திருக்க மாட்டாங்க. உங்க மேலேயும் தப்பு இருக்கு. அன்னைக்கு உங்க வீட்டு, ஆனா உங்க வீட்டு பெண்களையோ உங்க வீட்டு சபரீசன், உங்க மருமகன், உங்க மனைவி, இப்படி முதல்வர் குடும்பத்தை பத்தி எவ்வளவு கீழ்த்தரமா பேசணுமோ பேசினான். அப்பமெல்லாம் கைது பண்ணல, பண்ணி இருக்கணும். இதே புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் அப்படி விரலை நீட்டுனா விரல் கட்டு செய்யப்படும். விரலை நீட்டினவனே உயிரோட இருக்க மாட்டான். அப்படிதான் இருக்கணும் ஆட்சியும் அதிகாரமும். நெருப்பு மாதிரி இருக்கணும், தொட்டா சுடணும். அதுதான் ஆட்சியும் அதிகாரமும். நீங்க என்ன பண்றீங்க? எதையோ காலத்தை ஓட்டுதீங்க. இன்னும் 3 வருஷம் திமுகவை விமர்சனம் பண்ணா ஏண்டா, அத 4 வருஷத்துக்கு முன்னால எடப்பாடி ஆட்சி இருந்துச்சே, அவன் எல்லாரையும் விமர்சனம் பண்ணான். அவன் யாரையும் விட்டு வைக்கல. ஆனா விமர்சனம் பண்ணினவங்க பூரா அவனுக்கு காசை கொடுத்து அவனை தன் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை.
அவன் இப்படி ஒரு டார்கெட்டை வச்சு ஒவ்வொரு அதிகாரிகளையும் பற்றி இப்படி பேச வேண்டியது, அப்புறம் அந்த அதிகாரிகளை கிட்ட மிரட்ட வேண்டியது, எனக்கு உண்டான அந்த காரியத்தை செஞ்சு கொடுக்கலன்னா நான் உங்களை இப்படி பேசுவேங்கிறது. அப்புறம் சில அதிகாரிகள் பயந்து போய் சரி அப்படின்ட்டு செஞ்சு கொடுப்பான். அப்படி நாட்டிலையும் நிறைய அதிகாரிகள் பயந்து போய் செஞ்சு கொடுக்குற அதிகாரிகளும் இருக்கான். இப்போ இந்த அருண் இவர் நிமிந்துட்டார். ராஸ்கல், உனக்காட நான் பணிஞ்சு போகணும் பாரு, உன்னை வழக்கு போட்டு உள்ளே தூக்கி வைக்கேன் அப்படின்ட்டு துணிஞ்சு. அதனால் அந்த அந்த அவர் அருணா, அந்த அருணுங்கிற அதிகாரிக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நீங்கள் கைது தொடர்ந்து சவுக்கு சங்கரை கைது செய்து அவனை சிறையில் அடைக்க வேண்டும். அவனுக்கு கொடுக்கின்ற பாடம் இனி எவனும் ஆதாரம் இல்லாமல் பொய் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. கடவுளே இருந்தாலும் கடவுள் மீது விமர்சனம் வைக்கலாம். ஏண்டா திராவிடக்காரர்களே, திராவிட மாடல், நீங்க கடவுளை விமர்சனம் செய்யவில்லையா? அதனால் ஆதாரம் இல்லாமல் கடவுளையே நீங்க திட்டுறீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் ஒரு ஒரு கரெக்ட் சரியான எவிடன்ஸ், அதாவது ஆதாரத்தோடு திட்ட வேண்டும், ஆதாரத்தோடு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும். ஆதாரம் இல்லாமல் என்ன குற்றச்சாட்டு உனக்கு? உனக்கு சோசியல் மீடியால நீ பிரபலமான ஆகணும்னா ஆதாரம் இல்லாம நீ குற்றச்சாட்டு வைப்பிய நீ? உனக்கு என்ன அவ்வளவு? அதாவது ஆரம்பத்துல இருந்து இந்த திமுக அரசு ஒரு மங்குனி அரசு, மங்குனி அமைச்சர் அரசா தான் இருக்கு. ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கொடுத்த வாக்குறுதி, முதல் வாக்குறுதியே என்ன? அதிமுக அமைச்சர்கள் ஊழல் செய்து விட்டார்கள், அவர்களை அனைத்து வீரமணியிலிருந்து வேலுமணியிலிருந்து உதயகுமார் வரைக்கும், என்ன வீரமணி, வேலுமணி, உதயகுமார், இப்படி எல்லா மணியவும் எஸ்பி வேலுமணி இவங்களெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருவோம் அப்படின்னு தானே நீங்க சொன்னீங்க. ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, 250 ரூபா லைட்டை 650 ரூபான்னு பில் போட்டுட்டாங்க, தெரு விளக்குல கூட ஊழல்னு சொல்லி தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா கடைசியில அந்த சப்ஜெக்டுக்கே நீங்களும் போகல. இதுல இருந்து என்ன தெரியுது? உன்னை குறை சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டேன், உன் மேல வழக்கு போட மாட்டேன், அதே தப்ப நானும் செஞ்சுக்கிட்டுதேன், அதனால நீனும் கண்டுக்கிடாத அப்படின்னு. அவங்களும் உங்களை பெருசா குற்றம் சொல்றது கிடையாது. இப்போ சவுக்கு சங்கர் சொல்லிட்டான். ஆனா சவுக்கு சங்கர் சொன்ன குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள், திமிருத்தனமான குற்றச்சாட்டுகள். அதனால உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். இந்த பொதுமக்களுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டுதேன், சவுக்கு சங்கர் இந்த கை கட்டு போட்டுக்கிட்டு இப்படி அலைகிறதெல்லாம் சும்மா மக்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு, இந்த மனித உரிமை கழகத்தினுடைய கவனத்தையும் ஈர்க்கிறதுக்கு அவன் டிராமா பண்றான். அவன் ஒன்னா நம்பர் திருட்டு ரஸ்கல். அவனை இன்னும் மேலும் மேலும் வழக்கு போட்டு அவனை வெளியே வரவே முடியாத அளவுக்கு கொடூரமான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறையை பணிவன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.